தூத்துக்குடி மாநகரில் இருபத்தி எட்டு வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை, அதிரடி காட்டும் மேயர் ஜெகன். சுத்தமான மாநகரத்தை உருவாக்குவதுதான் எனது முதல் பணி, கெத்து காட்டும் மேயர் ஜெகன். தூத்துக்குடி மாநகராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெறப்பட்ட மனுக்களுக்கும் வாரந்தோறும் நான்கு மண்டலங்களிலும் நடைபெறும் மக்கள் குறை தீர்க்கும் முகாமில் பெறப்பட்ட மனுக்களுக்கும் பத்து நாட்களில் அறுபத்தி ஒன்பது மனுக்களுக்கு உடனடி தீர்வு கண்டார் மேயர் ஜெகன். அதற்கான ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. பொதுமக்கள் மத்தியில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பேசுகையில், சாலைகள் மோசமாக இருந்தது. அதிமுக பத்து ஆண்டுகள் ஆட்சியில் எதுவும் செய்யவில்லை. நாங்கள் சாலைகளை மூன்று ஆண்டுகளில் உடனடியாக அமைத்துள்ளோம். மழைக்காலத்திற்கான வேலைகளை தற்போது துவக்கி உள்ளோம். அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. பதினோரு வழித்தடங்களின் மூலம் கடலுக்கு மழைநீர் செல்லும் வகையில் பாதைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பக்கில் ஓடை ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு தூர்வாரப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் கேரி பையை தடை செய்து இருந்தாலும் அதனை நாம் பயன்படுத்தி வருகிறோம். பிளாஸ்டிக் கேரி பை தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி எட்டு வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு மாநகராட்சி தடை விதித்துள்ளது. வருங்கால சந்ததியினர் சுகாதாரமான சுத்தமான முறையில் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் பிளாஸ்டிக்கை முழுவதும் ஒழிக்க மக்களின் ஒத்துழைப்பு வேண்டும். இருபத்தி எட்டு வகையான பிளாஸ்டிக் பொருட்களை நாம் பயன்படுத்த மாட்டோம் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டும். பேருந்து நிலையம், மாநகராட்சி அலுவலகம், மக்கள் கூடும் இடங்களில் என்னென்ன இருபத்தி எட்டு வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் தடை செய்யப்பட்டுள்ளது என்று விளம்பரப்படுத்தப்பட உள்ளது. அந்த இருபத்தி எட்டு வகையான பிளாஸ்டிக் பொருட்களை நாம் பயன்படுத்தக்கூடாது. எந்த பொருட்களை பயன்படுத்தலாம் என்று அதில் விளம்பரப்படுத்தப்பட்டுள்ளது என்று மாநகராட்சி மேயர் ஜெகன் பேசினார். நிகழ்ச்சியில் மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், மேயரின் நேர்முக உதவியாளர் ரமேஷ், போல்பேட்டை திமுக பிரதிநிதி பிரபாகர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். திருமண நிகழ்ச்சிகளில் பயன்படுத்தப்படும் பலூனில் பொருத்தப்படும் பிளாஸ்டிக் குச்சி, பிளாஸ்டிக் குச்சியில் பயன்படுத்தப்படும் மிட்டாய் உள்ளிட்டவற்றில் பிளாஸ்டிக் பொருட்கள் தடை விதித்துள்ளது. அதற்கு மாற்றாக என்னென்ன பொருட்களை பயன்படுத்தலாம் என்று மாநகராட்சி மேயர் ஜெகன் தெரிவித்துள்ளார்.
தானே இருக்கு கருப்பட்டி சொசைட்டி மண்டபம் தெரியுமில்ல?
பனைச்செல்வ மகால், பனைச்செல்வ மகால் இருக்குல்ல, அங்கே முகாம் நடத்திட்டு போவாங்க. மூணு மணிக்கு வந்துடும்.
அந்த முதியோர் பார்க் இருக்குல்லக்கா? இல்ல இல்ல முதியோர் பார்க் இருக்குல்ல, அங்க நம்ம முகாம் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
நீங்க அங்க போங்க, வந்து சரி சரி சரி, நன்றி.
கிருஷ்ணன், மது, மது, ஜெயக்குமார், சிவா, சிவா,
எந்த ஏரியாங்க?
செல்வி.
சரி,
Sagai Mary Nevis,
எங்க இருக்காங்க? சரி சரி, கொடு கொடுப்பா. ஆ ரைட். அவன் தான்
Murugan,
சுந்தரர் குளத்தை இங்கே போட்டுருக்கீங்களா? வாழ்த்துக்கள். சரி சரி, அதான் கேட்க. இங்கே இடம் இருக்கா? சரி, நான் கோல்பேட்டில் எங்க இருக்கு இடம்? ஆமாம், அது வாங்கியிருக்கீங்களா புதுசா? சரி சரி, பரவாயில்ல. நன்றி. என்ன கட்ட போறீங்க வேலை?
next Anandraj, Anthonyraj,
வாழ்த்துக்கள். வீடு எங்க இருக்கு? சரி,
ஏமா வாங்கம்மா.
யார் யார் இன்னைக்கு எந்திக்க மாட்டாங்க.
சந்தோஷக்கனி, சங்கீதா, சங்கீதா, முருகன்,
சார், உங்களுக்கு நல்லாவே தெரியும். வந்திருக்க அனைவருக்கும் நன்றி. மாநகராட்சி அதிகாரி, மன்ற தலைவர் மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்கள். ஏற்கனவே நம்ம வந்து எத்தனை மனு வந்திருக்கு மொத்தம்? நூற்றி எழுபத்தெட்டு மனு நம்மளோட மாநகராட்சியில் வார வாரம் குறைதீர்ப்பு கூட்டம் நடத்தி கொண்டே இருப்போம். அதில் ஐம்பது மனு நூறு மனு வரும். நான் ஒரு ஒரு வாரம் சொல்கிறேன். நாலு மண்டலம் நடத்தி கடைசியாக ஆர்டர் கொடுப்போம். இதில் நம்ம உங்களோட முதல்வர் ஸ்கீம்லையும் நூற்றி எழுபத்தெட்டு வடக்கு மண்டலம் ஃபுல்லாக வந்துச்சு. நம்ம ஏற்கனவே அன்றைக்கி ஒரு எண்பதுக்கு மேலே தொண்ணூறு கொடுத்தாச்சு. வீட்டுக்கு வந்து அங்கங்கே கள ஆய்வு பண்ணி வர்றாங்க லேட்டு. அதோட மிச்சம் உள்ள மனு இன்னைக்கு ஒரு எண்பத்தி ஒம்பது இருக்கா, எண்பத்தொம்போது வந்திருக்கு. வராதவங்களுக்கு வீடு தேடி வந்துடும். இன்னைக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் கொடுக்க போகிறோம். நம்மளோட நோக்கம் நல்லாவே தெரியும். பிளாஸ்டிக் இருக்கிறோம். அதாவது முதல் எடுத்தோன்னே சாலை மோசமாக இருந்தது. கடந்த அதிமுக ஆட்சியில் பத்தாண்டு காலம் எந்த சாலையும் போடல. இந்த மூன்று ஆண்டு காலம் வரும் பல்வேறு சாலைகள் போட்டு அது கான் வசதி, அதை மழை பெஞ்சாலே நாற்பத்தி நாள் தண்ணி கட்டி கிடக்கும். அதெல்லாம் முறுக்கி அடித்து கொண்டு வந்து இன்னைக்கு தண்ணி மழைக்கு தகுந்த மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் எல்லா தண்ணியும் வடிஞ்சிரும். மழைக்குள்ள வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்ம பிரதான பக்களோடையா இருக்கட்டும், அனைத்து பகுதியும் ஒரு பதினோரு வழித்தடத்துல கடலுக்கு போய் சேருது. அந்த வழித்தடம் அனைத்துமே கிளியர் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பக்களோட ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர் கிளீன் பண்ணிட்டே வரும். இருபது டன், முப்பது டன், நாற்பது டன் பிளாஸ்டிக் வந்துட்டே இருக்கு. ஏற்கனவே நம்ம தமிழக அரசால், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ஏற்கனவே தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் வந்து பொல்யூஷன் டிபார்ட்மெண்டோட இருந்தாலும் மாநகராட்சியில் கேரி பேக் மட்டும் சொல்லிட்டே இருக்கோம். இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் எடுத்திருக்கோம் கேரி பேக் விற்கிறோம் பற்றி. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு வகையான பிளாஸ்டிக் பயன்பாட்டை நம்ம பயன்படுத்திட்டே இருக்கோம். அதுக்கு ஒரு மாற்றம் இருக்கு. அது வந்து உங்கள்கிட்ட இருந்து தான் கொண்டு வர முடியும். நம்ம கடையில போச்சுல பெட்டிக்கல்ல சாதாரண வாங்கும் ஒரு கேரி பேக் வரும். நம்ம யூஸ் நம்ம தெரியாமே வருவோம். வருங்கால சந்ததி இருக்கு. நம்மளோட பிள்ளைங்களுக்கு விட்டு சேர்றது வந்து நோய் இல்லாத சுகாதாரமான வாழ்றதுக்கு இந்த ஊர் தான். அதுக்கு தான் நம்ம மரமும் உழைக்கும், பிளாஸ்டிக்கையும் ஒத்துழைப்பு, பிளாஸ்டிக்கை ஒழிக்கணுன்ற ஆயிரும். அதுக்கு உங்கள்கிட்ட இருந்தா ஒத்துழைப்பு வேற. இன்னிலிருந்து அந்த முயற்சி எடுப்போம். நீங்களும் அதை யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி இந்த ஒரு எட்டு இருபத்தெட்டோட என்னென்ன பொருள் இருக்கு, அது நம்மளோட மண்டல ஆஃபீஸா இருக்கட்டும், நம்மளோட பஸ் ஸ்டாண்டு, அதாவது அண்ணா பேருந்து நிலையம் இருக்கட்டும், அங்கே நம்ம புதிய பேருந்து நிலையமாக இருக்கட்டும், பஸ் ஷெல்ட்ரு, அந்த இடத்துல எல்லாம் அந்த போர்டு வைக்கப்படும். மக்கள் இது நல்லா அறிஞ்சு மாநகராட்சிக்கும் நம்ம தமிழக அரசும் ஒத்துழைப்பு கொடுத்து இதை பயன்படுத்தாமல் இருந்து நம்மளோட வருங்காலத்தில் மாசு இல்லாத தூத்துக்குடி, ஏற்கனவே என் டு என் ரோடு நிறைய கட்டங்களாக கொண்டு வரோம். அனைவரும் ஒத்துழைப்பு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பு இங்கே வந்திருக்க அனைவரும் என்னோட வாழ்த்துக்கள்.